வணக்கம் நேர பிரதான செய்திகள் முதலில் தலைப்பு செய்திகள் குறைந்த வட்டி விகிதத்தில் கடன்களை பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்பு ஜனாதிபதி வெளியிட்ட அறிவிப்பு வாகன விபத்து ஒன்பது மோட்டார் சைக்கிள்கள் சேதம் அனுராதபுரத்தை நோக்கி படியெடுக்கும் மக்கள் யாழ்ப்பாணம் நெடுத்தீவில் இளைஞர் ஒருவர் அடித்து வீதியில் சென்ற லொறிக்கு முன் திடீரென வந்த யானை நபர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழப்பு கோர விபத்துக்குள்ளான மாணவர்கள் பயணித்த பேருந்து வெளியான காரணம் இலங்கையில் இன்றைய காலநிலை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை

இலங்கையில் முதன்முறையாக ஒழுங்கு செய்யப்பட்டுள்ள எக்ஸ்போ நேற்று ஆரம்பமானது இந்த கண்காட்சியை திறந்து வைத்து உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார் ஜனாதிபதி தொடர்ந்து உரையாற்றுகையில் புதிய அபிவிருத்தி வங்கியொன்று ஸ்தாபிப்பது தொடர்பான செயற்பாடுகளை முன்னெடுத்து செல்வதற்காக பொருளாதார ஆணைக்குழு ஒன்று உருவாக்கப்படும் நடுத்தர அளவிலான தொழில் முயற்சியாளர்களை என்டர்பிரைஸ் ஸ்ரீலங்கா அன்றும் புதிய நிறுவனம் ஒன்று ஸ்தாபிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார் இதே போல நாட்டின் அபிவிருத்திக்காக முன்னெடுக்கப்படும் ஒவ்வொரு செயற்பாடுகளின் போதும் சிலர் நீதிமன்றத்தை நாடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர் எனவும் இவ்வாறு நாட்டை அபிவிருத்தி செய்ய முடியாது கொள்கையின் ஊடாக நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார் யாழ்ப்பாணம் அணைப்பந்தி சந்திக்கு அருகாமையில் உள்ள வாகன திருத்தகம் ஒன்றுக்கு முன்பாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள்கள் மீது வேன் ஒன்று மோதியதில் ஒன்பது மோட்டார் சைக்கிள்கள் சேதமடைந்துள்ளது இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதுடன் விபத்தில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர் ஜாழ்பாணத்திலிருந்து பருத்தி வீதியூடாக பயணித்த வேன் ஒன்றே இவ்வாறு மோதியுள்ளதாகவும் வேனின் சாரதி தென்னிலங்கையைச் சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது மேலும் சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் போக்குவரத்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் அனுராதபுரம் பிரதேசத்திற்கு பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகை தந்துள்ளதாக அனுராதபுரம் மாவட்ட செயலாளர் எனக்க ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார் பொசன் தினத்தை முன்னிட்டு சிங்கள மக்கள் வழிபாடுகளை மேற்கொள்வதற்காக இவ்வாறு அனுராதபுரத்தை நோக்கி படையெடுத்த வண்ணம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பொசன் போயா வாரமானது செவ்வாய்கிழமை முதல் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை அனுராதபுரத்தில் பௌத்த மத அனுஷ்டானங்களுடன் இடம்பெறவுள்ளன இதேபோல பொசன் தினத்தை முன்னிட்டு அனுராதபுரம் பிரதேசத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக நான்காயிரத்து ஐநூறு போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அனுராதபுரம் மாவட்ட செயலாளர் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார் ஜால்பாணம் போலீஸ் போலிஸ்பிரிக்குட்பட்ட நெடுந்தீவு ஏழாம் வட்டார பகுதியில் இளைஞர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார் இருவருக்கிடையே காணப்பட்ட முற்பகை காரணமாக நேற்றிரவு மது போதையில் கொலை செய்யப்பட்டவருக்கும் கொலை சந்தேக நபருக்கும் இடையே வாய் தர்க்கம் ஏற்பட்டுள்ளது அதன் பின்னர் அவரின் வீட்டுக்கு முன்னால் உள்ள வீதியில் இருவர் கொண்ட குழுவால் அவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது இதன்போது நெடுந்தீவு ஏழாம் வட்டாரத்தைச் சேர்ந்த சமகி தேவராஜ் அருள்ராஜ் வயது இருபத்தி மூன்று என்பவரே அடிக்காயங்களுடன் குறித்த பகுதியில் சடலமாக அதிகாலை மீட்கப்பட்டு நெடுந்தீவு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது கொலையுடன் சம்பந்தப்பட்டவர்கள் என சந்தேகிக்கப்பட சந்தைகளவர்கள் இருவரும் தலைமறைவாகியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன இந்நிலையில் கொலை செய்யப்பட்டவரின் சடலம் தற்போது நடுந்தீவு ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நடுந்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் பலனறுவை கபரணை பிரதான வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த லொரியை கவிழ்த்து நபரொருவரை தாக்கி ஜானையொன்று கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது இந்த சம்பவம் அன்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளது குறித்த சம்பவத்தில் புலனறுவை பிரதேசத்தைச் சேர்ந்த நபரொருவர் இருந்து வாழை மற்றும் பலாக்காய்களை ஏற்றிக்கொண்டு தம்பளை பொருளாதார மத்திய நிலையத்தை நோக்கி பயணித்த லொரியொன்றின் எதிரில் திடீரென யானையொன்று வந்துள்ளது இதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த லொரியின் சார்தி லொரியை விட்டு இறங்கி தப்பிச் சென்றுள்ளார் இதனையடுத்து யானை லோரியை கவிழ்த்து லாரியினுள் இருந்த நபரை தாக்கியதில் தெரிவித்தனர் ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர் பகுதியில் தனியார் பேருந்து மற்றும் மாணவர் பேருந்து நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானமைக்கு கவனக்குறைவாக பேருந்துகளை செலுத்தியுமே காரணம் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர் நேற்று கொழும்பிலிருந்து லபுகமுவ நோக்கி மாணவர்களை ஏற்றிச் சென்ற மாணவர் பேருந்தும் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பேருந்தும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டிருந்தது இந்த விபத்தில் காயமடைந்த பாடசாலை மாணவர்கள் உட்பட ஐம்பது பேர் நவகம்புவ மற்றும் அவிசாவலை வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கண்வெள்ள காவல்துறையினர் புதிய தகவலை தெரிவித்துள்ளனர் நாட்டில் மேல் சபரகம்புவம் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி நுவரல்யா காளி மற்றும் மாத்தரை மாவட்டங்களிலும் அவ்வப்போதும் மழையெழுத்து இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது வளிமண்டலவியல் திணைக்களம் ஒன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது மேல் மற்றும் சபரகம்புவ மாகாணங்களிலும் காளி மற்றும் மாத்தரை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லி மீட்டருக்கு மேல் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் கிழக்கு மற்றும் உவா மாகாணங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை அம்பாத்தூட்டி மற்றும் மொணராகுலி மாவட்டங்களிலும் அவ்வப்போது அடத்திய நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் பக்கத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் திருகோணமலை சாகிரா கல்லூரி மாணவர்களின் விரைவில் வெளியிடப்படும் என கல்வி அமைச்சர் நாடாளுமன்றத்தில் நேற்று எதிர்கட்சி தலைவர் சத்ய பிரேமதாஸ் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கை அவர் இதனை கூறியுள்ளார் இது தொடர்பான நடவடிக்கைகளை பரீட்சை ஆணையாளர் நாயகம் முன்னெடுத்துள்ளார் எனவும் குறிப்பிட்டுள்ளார் திருகோணமலை சாகிரா கல்லூரியின் உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் எம் மஹ்ரூப் என்னிடம் தொலைபேசியில் கலந்துரையாடினார் பரிட்சை மண்டபத்துக்குள் பர்தா அணிந்து வருவதாக இருந்தால் இரண்டு காதுகளும் தெரியும் வகையில் இருக்க வேண்டும் அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன அதனை இந்த இடத்தில் நான் தெரிவிக்கவில்லை இந்த விடயங்கள் இடம்பெறுகின்ற பிரதேசங்களும் இருக்கின்றன அது தொடர்பாகவும் தற்போது நான் ஒன்றும் தெரிவிக்கப் போவதில்லை இந்த விடயம் காரணமாகவே இவ்வாறு பரிட்சை பெறுபாறு இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது இத விடத்தை உள்காற்று அதிகாரியொருவர் அளவுக்கு அதிக வகையில் இதனை எடுத்துக் கொண்டுள்ளார் என்றாலும் மாணவர்களின் பெறுபவர்களுக்கு இந்த போவதில்லை பெறுபவர்களை வெளியிடுவதற்கான நடவடிக்கைகளை பரீட்சைகள் திணைக்களம் நடவடிக்கை எடுத்து வருகிறது பரீட்சைகள் ஆணையாளர் இன்னும் சில தினங்களில் அதனை வெளியிடுவார் என தெரிவித்துள்ளார் இத்துடன் தமிழக அன்றைய நீர் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள் நன்றி